முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் நான்காண்டு சாதனைகள், மகத்தான மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து மாநிலம் முழுவதும் பிரச்சார பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. திருச்சி புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் துவரங்குறிச்சியில் நடைபெற்ற சாதனை விளக்க கூட்டத்தில் மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் தம்பிதுரை, திரு டி ரத்தினவேல் எம்பி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் திருவானைக்காவலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அரசு தலைமை கொறடா திரு ஆர் மனோகரன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். துறையூரிலும் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் நாகூரில் கழக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு கே ஏ ஜெயபால், கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் நான்காண்டு சாதனைகள், மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து கிருஷ்ணகிரி நகரில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அசோக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பெரம்பலூர் மாவட்டம் வேலூரில் நடைபெற்ற சாதனை விளக்க பிரச்சார கூட்டத்தில் திரு ஆர் பி மருதை ராஜா எம்பி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் மற்றும் பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களிலும் பிரச்சாரம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, மரவமங்கலம் ஆகிய பகுதிகளில் கழக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திரு பி ஆர் செந்தில்நாதன் எம்பி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை கீழவாசலில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் திரு பரசுராமன் எம்பி மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவாரூர் நகரத்தில் நடைபெற்ற சாதனை விளக்க கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் பனப்பாக்கம் பேரூராட்சியில் அண்ணா நகர், நெல்லூர்பேட்டை ஆகிய இடங்களில் கழக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அரியலூரில் இடையக்குறிச்சி, இலந்தைக்கூடம், வாரியங்காவல் உள்ளிட்ட இடங்களில் கழக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமநல்லூரில் கழக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் அருமந்தை பகுதியில் கழக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கேற்றனர். ஈரோடு மாவட்டம் வெள்ளோட்டில் நடைபெற்ற சாதனை விளக்க பிரச்சார கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.